அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச புதன்கிழமைங்க. புதன் பகவானுக்கு மிக மிக உரிய நாள், மேலும் விஷ்ணுவுக்கு உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இன்று ஒரு சிறப்பான திதியும் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி இன்னைக்கு உண்டுங்க. சாதாரணமாக வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை காட்டிலும் ஆவணி மாதத்திற்கு பிறகு இந்த மாசி மாத சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக, சிறப்பு வாய்ந்த நாளாக வந்து கருதப்படுதுங்க. இந்த நாளில் விநாயகர் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், ஒரு குறிப்பிட்ட குச்சியை நிலைவாசலில் வைப்பதன் மூலமாகவே நம்முடைய துன்பங்கள் யாவும் விலகுங்கிறத குறித்து நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. இன்று மாலைக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் சரி நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா விநாயகர் வழிபாடு சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலை ஐந்து மணிக்கு மேலே வழிபாடு செய்கிறது தான் நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்காக தான் நான் உங்களை மாலை வரைக்கும் டைம் எடுத்துக்கிட்டு பண்ண சொன்னேன். மேலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேய்பிறை பஞ்சமி வருதுங்க. இது வியாழக்கிழமை வரதுனால இதை குபேர தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் தங்கம் பணம் சேரும் அப்படிங்கிறத குறித்து நான்கு நாட்களுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். மேலும் நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் எதுவாக இருந்தாலும் சரி, அது தேங்காய் தீபமாக இருந்தாலும் சரி, அகல் விளக்கு தீபமாக இருந்தாலும் சரி, கட்டாயம் வந்து ஒரு விஷயத்த மறக்காமல் பண்ணுங்கன்னு போட்டிருந்தேன். அதையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அது என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளான இன்று ஒரு குறிப்பிட்ட ஒரு மந்திரத்தையும் ஒரு நம்பரையும் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். அதாவது பூஜை செய்கிறவங்க ஒரு முறையை ஃபாலோ பண்ணலாம். பூஜை செய்ய முடியாதுமா, இன்றைக்கி நாங்கள் அசைவம் செஞ்சிட்டோம், சாப்பிட்டுட்டோம், இல்லை இன்றைக்கி பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இன்னொரு முறையை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதனால் எல்லாத்தையும் வந்து நான் இதுலேயே சொல்லிடுறேன், நல்லா கவனமாக வந்து கேளுங்க. இது வழிபாடு தொடர்பான முறை அப்படிங்கிறதுனால முதல்ல சுத்தமாக இருக்கக்கூடியவங்க செய்ய வேண்டிய முறை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். அதன் பிறகு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து நான் சொல்லிடுறேன். இதுக்கு வீடு பூஜை அறையில் நீங்கள் ஆல்ரெடி வந்து தூய்மையாக தான் வச்சுருந்துருப்பீங்க. இப்போ உங்கள் வீட்டில் விநாயகர் படம் சிலை வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. விநாயகருக்கு வந்து நிறைய விதமான பூக்கள் வந்து வைக்கலாம். சிவப்பு நிற செம்பருத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அரசு உத்தியோகம் வந்து கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா எருக்கம்பூ எருக்கம்பூ பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் இருக்கும் இல்லையா, அதான் வைலட் கலரில் அதுவும் இருக்குது, வெள்ளருக்கும் இருக்குது. இந்த வெள்ளை நிறம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். எதுவுமே உங்களுக்கு கிடைக்கலனா அருகம்புல் வச்சிங்க அப்படின்னாவே போதும், அதை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்கிறது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அப்படி இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாதீங்க. தேவைப்பட்டால் பால் பழம் எடுத்துட்டு மாலை ஐந்து மணி வரைக்கும் விரதம் இருங்க. அதன் பிறகு விநாயகர் பூஜையை முடித்த பிறகு சந்திரனை தரிசனம் பண்ணிட்டு வந்து அங்கே வச்சிருக்கிற நிவேதனத்தை சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சுக்கோங்க.
இப்போது காலையிலேயே விநாயகர் வழிபாட்டிற்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டீங்கனாலும் மாலை ஒரு முறை வந்து குளிச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க. நிவேதனம்னு பார்க்கும்போது பச்சை பயிறு, சுண்டல் எது வேணாலும் வைக்கலாம். இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் பச்சை பயிறு வந்து நிவேதனமாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் வேக வச்சு தாளித்து சுண்டல் போல் பண்ணியும் கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். சரி, இதெல்லாம் வந்து சாயந்தரம் வேலையில் நீங்கள் பண்ண வேண்டியது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு முறை ஒரு தாந்திரிக பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி முழுவதுமே நமக்கு சங்கடகர சதுர்த்தி திதி இருக்குது. அதனால நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் இன்று எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இல்லை குறிப்பாக ஒரு நேரம் சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் ஹோரையில் செய்கிறது சிறப்பு. புதன் ஹோரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஆறு டு ஏழு ஒரு டைம் வந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்து நமக்கு மதியம் ஒன்று டு ரெண்டு வரும். அடுத்து இரவு எட்டு டு ஒன்பது வரும். இந்த மூன்று நேரத்தில் வரது தான் புதன் ஹோரை. இதில் எந்த நேரம் வேணால் நம்ம தேர்வு செஞ்சுக்கலாம். இல்லை எங்களால் நேரம்லாம் பார்க்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. விநாயகர் வழிபாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ராகு காலம் கூட பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை வந்து கிளியாமல் நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. நுனி பகுதி காம்பு பகுதியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கொஞ்சம் குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. குங்குமத்தில் உங்கள் வீட்டில் ஜவ்வாது வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ஜவ்வாது கொஞ்சம் கலந்துக்கோங்க. அது இல்லை அப்படிங்கும் பட்சத்தில் ஏலக்காய் வச்சுருக்கீங்க இல்லையா, அதனுடைய விதைகள் இருக்குல்ல, அந்த விதைகளை மட்டும் ஒரு நாலஞ்சு தனியாக எடுத்து நல்ல ஒரு கல்லில் போட்டு கொட்டிட்டு பவுடர் மாதிரி ஆகிடும் பாருங்க. அதன் பிறகு இந்த குங்குமத்தோடு அந்த ஏலக்காய் பவுடரை வந்து நீங்கள் கலந்துருங்க. ஏதாவது ஒரு நறுமண பொருள் வந்து கலக்கலாம். பச்சை கற்பூரம் எது இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் கலந்துக்கோங்க. அதன் பிறகு கொஞ்சம் பன்னீரோ இல்லை தண்ணீரோ கலந்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த முறையை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைனாலும் பரவாயில்ல, ஹாலில் உட்காந்தாலும் செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு இதை வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த வெற்றிலையில் இந்த குங்கும பேஸ்ட்டை தொட்டு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைய போகிறோம். அதாவது உங்களுடைய வலது கை இருக்குது இல்லையா, ரைட் ஹேண்டு, அதில் மோதிர விரல் இருக்குல்ல, ரிங் ஃபிங்கர், அதில் தொட்டு நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. எவ்வளோ பெருசு வேணாலும் வரையலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. வரைஞ்சி முடிச்சுட்டு இப்போ கீழே வந்து நான் சொல்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை எழுதுனீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள், கடன்கள்னு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து விநாயக பெருமான் தீர்த்து வச்சிருவாரு. சில கடவுள் பார்த்தீங்கன்னா திருமண தடைக்கு, சில பேர் குழந்தை பாக்கியத்துக்கு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து வணங்குவோம். ஆனால் சகலத்தையும் தருவாங்க, ஒரு தெய்வம் வந்து தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிமையான தோற்றத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய விநாயகர் தான். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார். அதாவது ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணலனாலும் ஒரு அருகம்புல்லை வச்சு வழிபாடு செஞ்சாலே மனம் குளிர ஏற்றுக்குவார்.
கோவில் குளம்ட்டு எங்கே பார்த்தீங்கன்னாலும் வெளியில் ஒரு அரச மரம் கிடைச்சா போதும் நான் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வந்து எளிமையாக இருப்பார். அப்படிப்பட்ட அந்த தெய்வத்தை உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும், அது கடன் பிரச்சனை, குழந்தையின்மை, திருமணத்தடை, வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் வேலை, இன்னும் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு வேண்டுதல் இருக்குதோ அது எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு முறை நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாவே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் கணவர் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டே இருக்காரு, திருந்த மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி நிறைய சகோதரிகள் வந்து வருத்தப்பட்டீங்க. அவங்க எல்லாமே வந்து அவங்களுடைய கவலைகளை முன் வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்கள் கணவர் வந்து குடிப்பழக்கத்திலேருந்து மீண்டு வருவார். சரி, என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லிடுறேன். ஓம் விக்ன நாஷ்னாய நமஹ. ஓம் விக்ன நாஷ்னாய நமஹ. ஓம் விக்ன நாஷ்னாய நமஹ. என்னோட உச்சரிப்பு புரியலை அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் குங்குமத்தில் எழுதுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் இதை வந்துட்டு ஏதாவது சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ எடுத்துக்கோங்க, இல்லை ப்ளூ கலர் பயன்படுத்திக்கோங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை அந்த வெற்றிலையில் வந்து நீங்கள் எழுதி வச்சுருங்க. இது அப்படியே வந்து நாள் முழுவதும் பூஜை அறையிலேயே இருக்கட்டுங்க. முடிஞ்சால் பூஜை அறையில் அமர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை உச்சரிச்சுட்டே இருக்கிறதும் சிறப்பு. சரி, இந்த வெத்தலை எத்தனை நாள் அந்த பூஜை அறையிலே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எவ்வளவு நாட்கள் வேணுமானாலும் இருக்கட்டும். அது நல்லா வந்து காஞ்ச பிறகு அது நல்லா பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு சாம்பிராணி காட்டும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் போட்டு கூட வீடு முழுவதும் வந்து காட்டலாம். உங்களுடைய விக்னங்கள், அதாவது கவலைகள் எல்லாமே நீங்கும். அப்படி பண்ணுவதற்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை கால்படாத இடத்துல தூக்கி போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரம். இதை செஞ்சிங்கன்னா உங்களுடைய கவலைகள் நீ கண்டிப்பாக எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நீங்கும். சரி, பூஜை அறையில் செய்வதற்கான முறைகள் பலத்தாச்சு. அடுத்து அதான் அந்த பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள், இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்ய முடியாதுங்க எங்களாலன்னு நினைக்கிற பெண்களுக்காக இப்போ ஒன்று வந்து சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுடைய ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து ஏற்கனவே நான் மூன்று வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கேன். ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட ஒன்றில் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். அதனால் அதே நம்பர் தான் இப்போ நான் உங்களுக்கு திரும்பவும் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டில் எழுதிக்கிட்டிங்கனாலும் சரி, இது எழுதுவதற்கு நீங்கள் பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால நம்ம பச்சை நிறத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தோம்னா சீக்கிரமாக நமக்கு பலன் கிடைக்கும். அப்படி பச்சை நிறம் இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் சிவப்பு நிறத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றா பயன்படுத்திக்கோங்க. வெற்றிலையில் எழுதுவதற்கு நீங்கள் நீல நிறம் கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் கையில் எழுதுறதுக்கு இந்த பச்சை சிவப்பு ரெண்டு நிறத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். முதல்ல வந்து எப்பவும் போல் ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. எங்கேயும் கேப் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு உள்ளதான் இந்த நம்பரை வந்து நம்ம எழுதணும். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா four six four two nine four six four two nine இந்த நம்பர் வந்து எழுதிட்டு உங்களுடைய விருப்பம், அதாவது எது வந்து சீக்கிரம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆசையை ஒரே வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. பணமா, வேலையா, குழந்தை பாக்கியமா, திருமணமா, எதுவாக இருந்தாலும் ஒரு வார்த்தையில் வர மாதிரி இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ ஏதாவது ஒன்றில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இன்றைக்கி முழுமையும் எத்தனை முறை இந்த நம்பரை பார்க்க முடியுமோ சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்க, சொல்லுங்க. நடுவில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யும்போது இது அழிஞ்சிச்சு அப்படின்னா திரும்பவும் கூட நீங்கள் இதே போல் வந்து வரைஞ்சி வச்சுக்கலாம். மேலும் நான் மேலே சொன்ன அந்த பூஜை அறையில் செய்யக்கூடிய மெத்தடாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ சொன்ன மெத்தடாக இருந்தாலும் சரி, ரெண்டையுமே வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இப்போது நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நிலைவாசலில் ஒரு குச்சியை வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த மாதிரி அந்த குச்சி கிடைக்காதவங்க கூட இந்த வெற்றிலை பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா வெற்றிலையை கொண்டு ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி உண்டாகும். அதுக்காக தான் அதுக்கு பேர் வெற்றிலைன்னே வச்சுருக்காங்க. மேலும் இன்று புதன்கிழமையாக இருக்கிறதுனால பச்சை நிறம் கொண்ட இந்த வெற்றிலை நம்ம பயன்படுத்துறது கூடுதல் சிறப்பு, சீக்கிரமாகவே நமக்கு பலனும் கிடைக்கும். இப்படி எல்லா வகையிலையும் சிறப்பு தரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நான் நேற்று சொன்ன வீடியோவில் இருக்கிற மாதிரி செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு முறையில் எதை ஃபாலோ பண்ணிங்கனாலும் சரி, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் இன்றோடு முடிவுக்கு வரும். விநாயக பெருமான் ஓடோடி வந்து உங்களுடைய வினைகளை தீர்த்து வைப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.